காவேரினா காவேரி தான்ப்பா, சும்மா மாஸ் காட்டிட்டாங்கல்ல. யாருக்கெல்லாம் ப்ரொமோ ரொம்பவே பிடிச்சிருந்தது மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. அஜயோட அம்மா கிட்ட பேசினதுக்கப்புறம் நம்ம காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க இந்த விஷயத்தில் எந்த ஹெல்ப்புமே பண்ண முடியாது அந்த மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. ஏன்னா அஜய் ஒரு பக்கம் வந்து தற்கொலை பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவை மிரட்டி வச்சிருக்கிறாங்க. அதனால தான் அவங்க பயந்துக்கிட்டு உண்மையை சொல்லவா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசனையில் வந்து இருக்கிறாங்க. ரொம்பவே ஃபீல் பண்ணாங்க நம்ம காவேரி பேசும்போது. காவேரியுமே பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை பேசிட்டு போனாங்க. உண்மையாகவே உங்களுக்கு மனசாட்சி ஒன்று இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து சொல்லுங்கள், இல்லைன்னா வேணாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம காவேரி அண்ட் தாத்தா வந்து ஸ்டேஷனுக்கு தான் வராங்க. உடனே வந்து நீங்கள் எதுனாலும் பண்ணணும், இல்லைன்னா கா விஜய் மேலே வந்து எஃப்ஐஆர் போட்டுருவாங்க, ரொம்ப நேரம் வந்து விசாரணையில் வச்சுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அட்வொகேட்டுமே வந்து சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, இது ஒரே வழி தான், வெண்ணிலாவோட மாமாவும் வெண்ணிலாவும் மனசு வச்சாதான் விஜய் வெளியே கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரியுமே வந்து முடிவு பண்ணுறாங்க. இங்கே காவேரியுமே ஒரு பிளான் பண்ணுறாங்க. காவேரி தாத்தா கிட்ட அதை வந்து சொல்கிறாங்க. தாத்தாவும் அதை கேட்டுட்டு ரொம்பவே சூப்பர் காவேரி அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்கள் ஸ்டேஷனுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா தாத்தா போயிட்டு வெண்ணிலாவோட மாமா கிட்டேயும் வெண்ணிலா கிட்டேயும் வந்து பேசி பார்க்குறாங்க. ஆனால் வந்து ஒன்றும் ஆகலை. ஒரு பக்கம் இந்த பசுபதி வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே சொதப்பி விட்டுட்டே இருக்கிறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காவேரி வந்து களத்தில் இறங்குறாங்க. வெண்ணிலா கிட்ட ஃபஸ்ட்டு போயிட்டு பேசி பார்க்குறாங்க. உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்கிட்ட பேசுறதுக்கு உனக்கு என்ன இருக்குது, தயவு செஞ்சு என்கிட்ட எதுவும் நீ பேச வேணாம், கிளம்பு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான் சொல்கிறத கேளு வெண்ணிலா, அதுக்கப்புறம் நீ என்ன வேணாலும் பேசு, உனக்கு என்ன விஜய் கல்யாணம் பண்ணிக்கணும் அதுதானே, என்ன நம்பு, என் கூட வா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே உடனே பார்த்தீங்கன்னா ராகினிக்கு ரொம்பவே பயமாயிடுது. ஐயோ இவ பக்கம் இழுத்துருவாளோ பேசி ஈசி வெண்ணிலாவை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயந்துட்டு நிற்கிறாங்க. பசுபதி கிட்டேயுமே அப்பா நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே பயமாக இருக்குது, வெண்ணிலாவை சாட்சியாக மாற்றிடுவாளோ, விஜய் வெளியே கொண்டு வந்துருவாளோ, அதுக்கு தான் இந்த ரா காவேரி வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. வெண்ணிலா கிட்டேயுமே ராகினி பசுபதிலாம் பேசி பார்க்குறாங்க. இங்கே பாரு வெண்ணிலா, அந்த காவேரி பேச்சை கேட்காத, அவ ரொம்பவே மோசமானவ, அவளை நீ நம்பாத அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் காவேரி மறுபடியும் மறுபடியும் வெண்ணிலா கிட்ட வந்து பேசி பார்க்குறாங்க. வெண்ணிலா நீ அவங்கள நம்புறதுக்கு என்ன நம்பு, அவங்க விஜய் வந்து கஷ்டப்படணும், விஜய்க்குள்ளே வந்து ஜெயிலில் விஜய் வந்து ஜெயிலில் இருக்கணும், அது மட்டும்தான் அவங்களோட எய்மு, மற்றபடி உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்லாம் அவங்களோட ஆசை இல்லை, அவங்களுக்கு எல்லாமே எங்களை பழி வாங்கணும் அது மட்டும்தான், உனக்கே தெரிஞ்சிருக்கும் நடக்கிற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது, நீ வா உன்கிட்ட நான் பேசணும், பேசினா நீயே தெளிவாயிடுவ அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்றாங்க. இங்கே இவ்வளோ தூரம் காவேரியும் சொல்கிறாங்க, விஜய் கூட கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க வைக்கிறேன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலாவும் வந்து சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இன்னொரு பக்கம் இந்த ராகினிக்கு பயங்கர வயித்தெரிச்சலாக இருக்குன்னு தான் சொல்லணும். என்ன நடக்க போதோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே பார்த்தீங்கன்னா அழுகாத குறை தான். இங்கே நம்ம காவேரி பக்காவால் பிளான் பண்ணிடுறாங்க. இங்கே வெண்ணிலா கிட்ட பேசுகிறது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனியில் வேலை பார்க்குற ஒருத்தவங்கள வச்சு வீடியோ எடுக்க சொல்லிடுறாங்க. கூப்பிட்டு போயிட்டு வெண்ணிலா கிட்ட வந்து காவேரி பேசிகிட்டு இருக்கிறாங்க.
என்ன வெண்ணிலா, உனக்கு விஜயை பிடிக்குமா பிடிக்காதா, அதை ஃபஸ்ட்டு முதல்ல சொல்லு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இது என்ன கேள்வி, விஜய்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், அது மட்டும் இல்லாமல் விஜய்க்கும் என்னன்னா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ வரைக்கும் நீ விஜயை கல்யாணம் பண்ணணும்னு தான் நினச்சிட்டு இருக்கிறியா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம், கண்டிப்பாக நான் விஜயை கல்யாணம் பண்ணணும், அப்போ தான் நான் சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அவரை பிடிக்கும்னு சொல்கிற, அவருக்கும் உன்னை பிடிக்கும்னு சொல்கிற, அவர் போயிட்டு உன்னை கொலை பண்ணணும்னு சொல்லிட்டு நினைப்பாரு. சரி, இப்போ அவர் ஜெயிலில் இருக்கிறாரு, உன்னை எப்படி அவர் கல்யாணம் பண்ண முடியும், எதை பற்றியாச்சும் நீ வெண்ணிலா யோசிக்கிறியா அப்படின்னு வந்து கேட்கும்போது இங்கே வெண்ணிலா இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க, கண்டிப்பாக வந்து எனக்கு எல்லாமே தெரியும், அவர் போயிட்டு என்னை போயிட்டு எப்படி கொலை பண்ணணும்னு நினைப்பாரு, அவருக்கு என்னை எவ்வளோ பிடிக்கும், எல்லாத்தையும் விட விஜய்க்கு என்னதான் ரொம்பவே பிடிக்கும், இது எல்லாமே நான் எதுக்காக பண்ணுறேன், ராகினி பசுபதி அன்பு எல்லாருமே வந்து இப்படிலாம் நீ சொன்னால் உனக்கு உன்னை வந்து விஜய் கூட சேர்த்து வைப்பேன், கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க, அதுக்காக தான் வந்து நான் சொன்னேன், மற்றபடிலாம் எதுவுமே இல்லை அப்படின்னு வந்து சொல்லி வச்சுக்கிறாங்க. எல்லாத்தையுமே வந்து அழகாக ரொம்ப சூப்பராக வந்து விஜயோட ஆள் வந்து ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம காவேரியுமே அப்பப்போ அவங்கக்கிட்ட சைகையில் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. தரமாக வந்து இருந்தது. உடனே பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து கொஸ்டின் கேட்டுகிட்டே தான் இருக்கிறாங்க நம்ம காவேரி. நீ இப்போ வந்து அவங்க தான் செய்ய சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஷனில் உன்னால் சொல்ல முடியுமா, அப்படி சொன்னால் மட்டும் போதும், நம்ம விஜய் வந்து சீக்கிரமே வெளியே கொண்டு வந்துடலாம், நானும் வந்து உன்னை விஜயோட சேர்த்து வச்சிருப்பேன் சே சேர்த்து வச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே நம்பிக்கையோட நம்ம காவேரி வந்து சொல்கிறாங்க. உண்மையாவா அப்படின்னு வந்து இந்த வெண்ணிலாவும் கேட்குறாங்க. கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்டு வராங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வந்ததுமே நம்ம காவேரி போயிட்டு அந்த ஃபோனை தான் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணாங்களா அதை போயிட்டு தான் பார்த்தீங்கன்னா இங்கே இன்ஸ்பெக்டர் கிட்ட வந்து கொடுக்குறாங்க. அதை பார்த்ததுமே இன்ஸ்பெக்டர் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அவங்களுக்குமே விஷயம் வந்து புரிய வருது. இங்கே பசுபதி அண்ட் ராகினிலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே செம்ம ஷாக் ஆகி இருக்கிறாங்க. அப்போவே வந்து நம்ம சொன்னோம், இந்த வெண்ணிலா கேட்டாளா, இந்த காவேரி பேச்சை கேட்டுக்கிட்டு போனால் இப்போது நல்லா ஏமாந்துட்டு நிற்கிறா பாரு அப்படின்னு வந்து ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வீடியோ ஆதாரத்தை பார்த்ததுக்கு அப்புறம் விஜய் மேலே எந்த தப்புமே இல்லை, இவங்க பிளான் பண்ணி தான் விஜய் மேலே பொய் பழியை போட்டு அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டரு விஜயை வெளியே விட்டுறாங்க. இங்கே காவேரி ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. விஜய் வந்ததுமே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி விஜய் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஹக் பண்ணிட்டு ஒரு மாதிரி இது பண்ணி சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த வெண்ணிலா ரொம்பவே பரிதாபமாக நிற்கிறாங்க. ராகினி பசுபதி போயிட்டு வெண்ணிலாவை சமத்தியாக வாங்குறாங்க. உனக்கெல்லாம் அறிவே இல்லையா, அந்த வெண்ணிலா அந்த காவேரி சொல்கிறா சொல்லிட்டு அவள் பேச்சை கேட்டு நீ எல்லாத்தையுமே உளறி கொட்டிட்டேல, இப்போ பாரு அவள் உன்னை போயிட்டு விஜய் கூட சேர்த்து வைப்பாள, கனவு காணு, ஆ உன்னெல்லாம் என்னதான் சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து திட்டிகிட்டு இருக்கிறாங்க. இந்த வெண்ணிலா பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து என்ன சொல்றதுனே தெரியாமல் நின்றுட்டு இருக்கிறாங்க.
காவேரி வந்து பார்த்தீங்கன்னா வெண்ணிலா கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன வெண்ணிலா, எல்லாத்தையும் அப்படியே நம்பிட்டியா? இவ்வளோ கேவலமாக இருப்பேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நீ எல்லாம் வந்து உண்மையாகவே வந்து விஜயை காதலிச்சியா அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு சந்தேகமாக இருக்குது. நான் வந்து யோசிச்சது என்னன்னு தெரியுமா? நீ விஜயை ரொம்பவே வந்து காதலிச்ச காதலிக்கிற, அதனால தான் விஜய் கூட சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சேன். ஆனால் இப்படி வந்து காதலிக்கிற எந்த ஒரு பொண்ணுமே தான் காதலிக்கிற பையன் வந்து கஷ்டப்படணும்னு சொல்லிட்டு நினைக்க மாட்டான். நீ தோத்துட்ட வெண்ணிலா, உங்ககிட்ட நான் நடிச்சேன் தான், அதுக்கு வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். வேற வழி எனக்கு தெரியல, விஜய் எப்படி காப்பாற்றணும்னு சொல்லிட்டு வந்து எனக்கு தெரியல, அதனால தான் நான் இப்படி பண்ணேன். நான் பண்ண விஷயம் தப்பு தான், ஆனால் வந்து அது வந்து நான் ஒரு உண்மைக்காக தான் பண்ணேன் அப்படின்னு வந்து சொல்லி வச்சுக்கிறாங்க. உடனே வெண்ணிலா இருந்துக்கிட்டு கோவப்படுறாங்க. காவேரி, உன்னை போயிட்டு நான் நம்பினேன் பாரு, என்ன சொல்லணும்? ஏ நீ வந்து எனக்கு விஜய்க்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் தானே சொன்ன, விஜய்க்கு டிவோர்ஸ் கொடுத்துருந்தானே சொன்னேன், எப்போ கொடுப்ப சொல்லு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓ, இன்னும் நீ அதை நம்பிட்டு இருக்கிறியா? எல்லாமே வந்து நான் பொய் தான் சொன்னேன், உன் வாயிலிருந்து உண்மை வர வைக்க சொல்ல வர வைக்க தான் அந்த மாதிரிலாம் வந்து சொன்னேன் அப்படின்னு வந்து சொல்லி இங்கே கா காவேரி வெண்ணிலா தலையில் ஒரு பெரிய குண்டை தூக்கி போடுறாங்க. வெண்ணிலாமே பார்த்தீங்கன்னா இதை கேட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது எல்லாத்துக்குமே காரணமான பசுபதியுமே அங்கே உள்ளக்க அன்புவோட பார்த்தீங்கன்னா ஜெயிலில் பிடிச்சி போடுறாங்க. ராகினி பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் கதறி அழுதுட்டு இருக்கிறாங்க, போச்சு எல்லாமே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஜயோட அம்மாவுமே வந்துடுறாங்க. அஜயோட அம்மாவை பார்த்துட்டு இங்கே தாத்தா இருந்துக்கிட்டு, ஏன் இப்போ எதுக்குமா வந்த? அவ்வளோதான், நாங்கள் வந்து கஷ்டப்பட்டு எப்படியோ விஜயை வந்து நாங்கள் வெளியே கொண்டு வந்துட்டோம், இப்போ எதுக்காக இங்கே வந்து நிற்கிற? உனக்கு என்னதான் இருந்தாலும் உன் பெத்த பையன் தானே முக்கியம், உன்னை வந்து விஜயும் அம்மா ஸ்தானத்தில் தானே வச்சு பார்த்தா எவ்வளோ பண்ணியிருப்பான், நீ எதுவுமே யோசிச்சு பார்க்கல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா இங்கே அஜயோட அம்மா ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. என்னப்பா நீங்கள் கூட என்னை புரிஞ்சுக்க மாட்டீங்களே, அவன் தற்கொலை பண்ணிக்குவேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போனனால தானே வந்து நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறேன், மற்றபடி எதுவுமே இல்லைப்பா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீ பண்ணது ரொம்பவே தப்புமா, தப்புக்கு நீ உடந்தையா இருக்க, நீ நீயுமே அதுக்கு வந்து ஒரு இதுதான் சரியா காரணம் தான் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இவங்க போயிட்டு அஜயோட அம்மா அஜயோட அப்பா கிட்ட வந்து பேசுறாங்க. நீங்களாம் திருந்தவே மாட்டீங்க, தேவையில்லாம இப்படி பண்ணி பாருங்க, இப்போ நீங்க காலம் முழுவதும் ஜெயிலில் தான் இருக்கணும், தேவையா இதெல்லாம்? விஜய் எவ்வளோ நம்மளுக்கு நல்ல விஷயம் பண்ணியிருக்கிறான், நம்ம பையன் பையனை படிக்க வச்சா என்னென்னமோ பண்ணியிருக்கிறான், ஆனா நீங்க ஏன் இப்படிலாம் வந்து பண் பண்றீங்க? உங்க கேரக்டரை தயவு செஞ்சு மாத்திக்கோங்க, இதுக்கப்புறம் உங்களுக்கு எனக்கு எந்த சம்மந்தமே இல்லை அப்படி வந்து சொல்லி வச்சுக்கிறாங்க. வெளியே வந்த விஜய் ரொம்பவே ஹாப்பியா இருக்கிறாங்க. காவேரியும் ரொம்ப ஹாப்பியா இருக்கிறாங்க. எந்த மீடியா முன்னா முன்னாடி வந்து உங்களை கொலைகாரன் அப்படின்னு சொல்லிட்டு பட்டம் கட்டினாங்களோ அவங்க முன்னாடியே வந்து நீங்கள் நிரபராதி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சொல்லுவோம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்கள் தாத்தா இருந்துக்கிட்டு மீடியாக்காரங்களை கால் பண்ணி வர சொல்கிறாங்க. வர சொல்லி பார்த்தீங்கன்னா எங்கள் போலீஸுமே பார்த்தீங்கன்னா பேச சொல்கிறாங்க. நீங்களே சொல்லுங்கள், அந்த வீடியோ வீடியோவை வந்து காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லவும் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவை வந்து பார்த்தீங்கன்னா டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. இங்கே நம்ம காவேரி விஜய் ஒன்றா இருக்க ஒன்றா இருக்கிறது எல்லா காவேரியுமே வந்து பேசுகிறாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்காவாக ஒரு பிளானு தான். விஜய் எந்த தப்புமே பண்ணலை. விஜயோட பொண்டாட்டி நான் தான், எப்போவும் எப்போவும் நான் மட்டும்தான், அது யா மாறவே மாறாது. விஜய் என்னை யாருக்காகவும் இனி விட்டு தர மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த நியூஸ் பார்த்தீங்கன்னா எல்லா சேனலையுமே டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு. இங்கே நம்ம காவேரியோட ஃபீ வீட்லேயுமே பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆல்ரெடி நம்ம சாரதாமா வந்து முடிவு பண்ணிட்டாங்க. இங்கே நம்ம கங்காக்கு வேற ரொம்பவே முடியாமல் போயிட்டனால இது எல்லாத்துக்குமே காரணம் இந்த காவேரி தான். காவேரி பிரச்சனைனால தான் இப்போது கங்காவுக்கும் இந்த மாதிரி ஒரு நிலைமை ஆயிடுச்சு. அவளை பற்றியே யோசிச்சு அவள் ஃபீல் பண்ணிட்டு இருக்கனால தான் அவளுக்கு வந்து இந்த ஸ்டொமக் பெயின் வந்துருச்சு அப்படின்னு வந்து காவேரியை வந்து ஊருக்கு கூட்டிகிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த நியூஸை பார்க்கும்போது அவங்களுக்கு இன்னுமே கடுப்பாகுது. இவளுக்கு என்ன ஆனாலும் ஒரு பக்கம் விஜய் மேலே எந்த தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து புரிஞ்சுக்க முடியுது. ஆனாலும் அவங்க மனசு ஏற்றுக்க முடியலை. இந்த வெண்ணிலானால எப்போதுமே ஒரு பிரச்சனை தான். வெண்ணிலா வந்து கண்டிப்பாக வந்து அமைதியாக போக மாட்டா, இதனால நம்ம காவேரிக்கும் பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு வரட்டும், இந்த விஷயத்துல அவளை வந்து நான் ஒரு முடிவு எடுக்க விடுறேன். அவள் ஒன்று அந்த பையனுக்கு டிவோர்ஸ் கொடுக்கணும், இல்லைன்னா என் கூட வந்து ஊருக்கு கிளம்பி வரணும் அப்படின்னு வந்து எங்கள் சாரதா அம்மா வந்து வீட்டில் வந்து சொல்லி வச்சுக்கிறாங்க. கங்கா இருந்துக்கிட்டு எதுனாலுமே காவேரியோட முடிவு தான்மா, நீங்கள் வந்து அவளை வந்து ஃபோர்ஸ் பண்ணாதீங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. பார்க்கலாம் வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் ட்விஸ்ட்டாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம காவேரி கூடிய சீக்கிரமே ப்ரெக்னென்ட் விஷயத்த வீட்டில் சொன்னால் ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி தெரிவிங்க.